Welcome to the world of Velankanni.
O, on பண்ணிட்டியா? வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா வெள்ளாங்குழிக்கு வந்திருக்கோம். வெள்ளாங்குழி வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, நல்ல ஒரு கிராமம், நல்லா பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு கிராமம். ஸோ நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ட்ராவலிங் தான். வெள்ளாங்குழியில் இருக்கக்கூடிய மெயினான இடத்த காட்டுறேன். யாரெல்லாம் பார்த்து ரசிக்கணுமோ ரசிச்சுக்கோங்க. ஏன் இந்த பைக்கில் தான் நம்ம போக போகிறோம். இது நம்ம தம்பி வாங்கியிருக்க புது பைக் எக்ஸ்ட்ரீம். ஸோ இந்த பைக்கில் தான் வெள்ளாங்குழியை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். வா ஏறு.
ஏன் இப்படி டார்க் ஆகுது?
அப்படி எடுத்துகிட்டே இருந்தேன். கட் பண்ணி கட் பண்ணி.
லேண்ட்ஸ்கேப்பில் தானே எடுக்கணும்.
வெள்ளங்குழிக்குள்ளே வந்துட்டோம். நல்ல டீ கடையாக பார்த்து டீ அடி போனேன்.
ஆ, சுப்பிரமணியபுரத்துக்கு பார்ட் 2க்கு உள்ளே அந்த மாதிரியே இருக்குது. ஜெய் எங்கே டீ கடையில் உட்காந்துருக்காரான்னு பாருங்க.
டீ இருக்கா? ஆ ரைட்.
ஏய், நான் என் தங்கச்சிக்கு 6 லிட்டர் வாங்கி கொடுத்தேன். இந்த 6 லிட்டர் போட இவன் தூக்கிட்டு போயிடுவாங்க.
தேடி அலைஞ்சதுலேயே இங்கே தான் டீ கடை இருக்குன்னு இருக்காங்க. ஏன்னா மதியானம் டைம் அப்படி, டைம் 2:30 ஆயிட்டு. அடிப்போம். டீ நல்லா இருக்குல்ல?
சூப்பர்.
டீ கடை பேர் என்ன?
சந்திரா.
சந்திரா கடை. Thanks. நமது நண்பன் என்னல என்னம்மா கடிப்பியா நீ? ஆட்கள் கடிப்பியா? பிஸ்கட் சாப்பிட்றியா? எல்லா இடமும் சுற்றி பார்க்கலான்னா இவன் சொல்லுதான் இருட்டுறதுக்குள்ளே கிளம்பணுங்க. சரி அப்படி போகிற வழியில் ஒரு இடமா விளங்கும். போகிற வழியில் ஒவ்வொன்றா காமிச்சுக்கிட்டோம்.
பெட்ரோலை காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பெட்ரோல் கிடக்கு, எத்தனை பையனு காட்டுதுன்ட்டு.
ஆ இந்த பெட்ரோலுக்கு நம்ம எங்கெல்லாமோ போயிட்டு வரலாமாடே. கோயில பாரு. என்ன
என்ன கூப்பிட்றேன், போங்க போங்க போங்க.
நானே பார்த்தேன் தம்பி, இது ரத்த பூமி தம்பி, ரத்த பூமி. ஆன் பண்ணிட்டியா?
அப்படியா?
ஆ
சும்மா இருங்க. சுப்பிரமணியபுரத்தில் ஒரு ஏரியா மாதிரியே இருக்குது எல்லாம் பார்க்க.
வீடு ஆனில் தானே இருக்கு.
ஆமாம்,
ரத்த பூமி தம்பி, ரத்த பூமி. எல்லாம் பேரை பார்த்து தவறாட போட்டுறாத.
ஒரு பரோட்டா கடையை காட்டுறேன் குரு.
ஆ
அந்த பரோட்டா கடையில் முட்டைக்கறின்னு ஒன்று கொடுப்பான் பாரு, தேன் அமிர்தம் தான். அதை சாப்பிட்றதுக்காண்டி இங்கே வரலாம்.
மாலை போட்டிருக்கேண்ணே.
ஆனால் இப்போ என்னென்னா,
நான் மாலை போட்டிருக்கேன்.
நீ மாலை போட்டிருக்க, எங்கள் மாமா வேறு மாலை போட்டிருக்காங்க. அதனால பரோட்டா முட்டைக்கறி வாங்கிட்டு போக முடியாது வீட்டுக்கு. இல்லைன்னா எத்தனை பரோட்டாலும் வாங்கிட்டு போயிடுவேன்.
பரவாயில்ல, இன்னொரு நாள் தனியாக வந்து விளாக் எடுத்துக்கிறேன். பிரச்சனை முடிஞ்சு.
அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீங்களும் அது வரைக்கும் ஊரில் தான் கிடக்க போகிறீங்க.
அரசு மேல்நிலைப்பள்ளி வெள்ளாங்குழி.
என்ன அடிக்கிறாங்க?
இதான் வந்து இந்த சௌராஷ்டிரா ஏரியா அப்படின்பாங்க.
ஆ
இங்கே தான் அந்த பரோட்டா கடை இருக்குது, காட்டுறேன். இதாமல அந்த பரோட்டா கடை, சபரி ஃபேமஸ் பரோட்டா ஸ்டால். நின்னா ஏதாவது வாங்கணும், அதான் எதுவுமே நான் சொல்லலை.
சுற்றி முற்றி டீ கடை தான். தமிழ்நாட்டில் டீ கடை இல்லாத ஏரியா எங்கேயாச்சும் இருக்குதா?
டீ கடை இருக்குப்பா, ஆனால் டைமிங் வச்சுருக்கானுல.
பரவாயில்ல, இவர்கிட்ட டீ அருமையாக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு டீ. இந்த தெருவெல்லாம் நல்லா கவர் பண்ணி எடுப்பா. இந்த வீடெல்லாம் நல்லா எடு.
இதுதான் எங்கள் பரம்பரை வாழ்ந்த வீடு.
ஆமாய்யா.
ஒரு காலத்தில் சூரிய வம்சம் மாதிரி மாட்டில் உட்காந்து புறாவுக்கு நெல் போட்டுட்டு இருந்தோம். புறாவே உட்கார முடியாத அளவுக்கு வீடு ஆக்கிட்டாங்க. இப்போ அடுத்த சம்பவம் என்னன்னு எங்கே போறீங்க?
அது இன்னும் நிறையா போமா.
இறங்க போவோம், வண்டி விடுங்க, கார் ஓட்ட எடுக்கணும். ஃபைனலி எக்ஸ்ட்ரீம் இறங்குங்க.
ரொம்ப வெயில் அடித்ததுனால ஒரு சில இடங்களை சுற்றி பார்க்க முடியல. நான் இப்போ காமிச்ச இடங்களே போதும்னு நினைக்கிறேன். அடுத்து வெள்ளாங்குழியில் பின்னாடி வந்து பெரிய கம்மாய் ஒன்று இருக்குது, கால்வாய் ஒன்று இருக்குது, அதுக்கு பின்னாடி கொஞ்சம் சுடுகாடுகள்லாம் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி வந்து பார்க்க முடியாது, ஏன்னா வெயிலோட தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அடுத்த தடவை இங்கே வரும்போது ப்ரொஃபஷ்னல் கேமராவோட ப்ரொஃபஷ்னலான மைக்கோட வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம். ஓகேவா? ரைட், அப்படியே ஆச்சி வீடையும் காமிச்சிரு. ஆச்சி வீடு, அப்புறம் எங்கள் வீட்டையும் காமிச்சிரு. இப்போ அது கிட்ட போய் எடுத்துரு.
ஆ ஷார்ட் எடுத்துட்டோம்.
வா வா வா, என் கூட வா. இது ஒரு ஆச்சி வீடு.
என்னால் முடுக்குள்ள வர முடியாது.
ஆச்சி வீடு முடுக்கில் வர முடியாது. நான் சும்மா நின்று பார்த்துக்கோங்க. சரி பரவாயில்ல, மழை ரொம்ப பெஞ்சதுனால கொஞ்சம் சேதாரங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. Okay guys, see you next video, bye.